அருட்பெருஞ்சோதி. உலகினில் உயிர்களுக்கு உறும் இடையூறெல்லாம் விலக நீ அடைந்து விளக்குக மகிழ்க சுத்த சன்மார்க்க சுகநிலை பெறுக உத்தம னாகுக ஓங்குக என்றனை போற்றிநின் பேரருள் போற்றிநின் பெருஞ்சீர் ஆற்றலின் ஓங்கிய அருட்பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சோதி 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 அருட்பெருஞ்சோதி. அருளுடைய பரம்பொருளே மன்றிலாடும் ஆனந்தப் பெருவாழ்வே அன்புளோர்தம் தெருளுடைய உளமுழுதும் கோயில் கொண்ட சிவமே மெய் அருவுருவாம் தெய்வமே இம் மருளுடைய மனப்பேதை நாயினேன் செய் வன் பிழையைச் சிறிதேனும் மதித்தியாயில் இருளுடைய பவக்கடல் விட்டேறேன் என்னை ஏற்றுவதற் கெண்ணுக என் இன்ப தேவே. நிதியே என் உள்ள நிறைவே பொதுவிற் நிறைந்த சிவபதியே அருட்பெரும் சோதியனே அம்பலம் விளங்கும் கதியே என் கண்ணும் கருத்தும் களிக்கக் கலந்து கொண்ட மதியே அமுத மழையே நின் பேரருள் வாழியவே. வாழி என் ஆண்டவன் வாழி என் கோன் அருள் வாய்மை என்றும் வாழி எம் மாண்புகழ் வாழி என் நாதன் மலர்ப்பதங்கள் வாழி மெய் சுத்த சன்மார்க்கப் பெருநெறி மாண்பு கொண்டு வாழி இவ் வையமும் வானமும் மற்றவும் வாழியவே. வாழி எனைத் தூக்கி வைத்த கரதலங்கள் வாழி எலாம் வல்ல மணிமன்றம் வாழி நடம் வாழி அருட்ஜோதி வாழி நடராயன் வாழி சிவனான வழி. பெற்றேன் என்றும் பிற இறவாமை பேதம் தவிர்ந்தே இறைவன் எனை உற்றே கலந்தான் நான் அவனை உற்றே கலந்தேன் ஒன்றே ஒன்றானோம் எற்றே அடியேன் செய்தவம் யாரே புரிந்தார் இன்னமுதம் துற்றே உலகிற் நீவிரெல்லாம் வாழ்க வாழ்க துணியற்றே. குற்றம் புரிதல் எனக்கு இயல்பே குணமா கொள்ளல் உனக்கு இயல்பே சிற்றம் பலவாய் இனி சிறியேன் செய்யும் முகமன் யாதுளது தெற்றென் றடியேன் சிந்தைதனைத் தெளிவித்து அச்சம் துயர் தீர்த்தே இற்றைப் பொழுதே அருள்க ஈக தருணம் இதுவாமே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறியே குவலயமெலாம் ஓங்குக. தெருள் நயந்த நல்லோர் நினைத்த நலம் பெறுக. நன்று நினைத்து எல்லோரும் வாழ்க இசைந்து வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க வாழ்கவே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.